M P Kanimozhi அவர்கள் மேடையில் இருக்கும் பொழுதே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அப்படி திமுக அரசை கடுமையாக விமர்சித்து ஆவேசமாகவும் பேசியிருக்காரு. இந்த ஒரு வீடியோ காட்சிகள் தான் தற்பொழுது சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகவும் பேசப்பட்டுட்டும் வருது. பல திமுகவினர் இதற்கு எதிர்ப்புகளும் தெரிவித்து வராங்க. என்ன அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். அதாவது தமிழகம் வந்திருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு காலையில தூத்துக்குடி சென்று அங்கு பதினேழாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களையும் துவங்கி வைத்தாரு. பிறகு நெல்லை பாளையங்கோட்டையில நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டத்துல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்துகிட்டும் உரையாற்றினாரு. அப்போது பேசிய அவர், திருநெல்வேலி அல்வா போலவே நெல்லை மக்களும் மிகவும் இனிமையானவர்கள் அப்படின்னும் தமிழ்நாடு மக்களுடைய அன்பு எங்களுக்கு உற்சாகத்தை தருது அப்படின்னு பேசியிருந்தாரு. தொடர்ந்து பேசும்பொழுது திமுக அரசை கடுமையாக விமர்சித்தும் அப்படி ஆவேசமாகவும் பேசியிருந்தாரு. அவர் பேசியதை கேட்டதுமே அங்கிருந்த பாஜக தொண்டர்கள் எல்லாருமே உற்சாகமும் அடைந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதே மேடையில MP kanimozhi அவர்களும் இருந்திருக்காங்க. அப்படிதான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசும்பொழுது மத்திய அரசுக்கு ஒத்துழைப்பே தராத ஆட்சி தான் தமிழகத்துல நடந்து வருது அப்படின்னும், தமிழ்நாட்டு மக்களுக்கு நாங்கள் பாரபட்சம் காட்டல, தலித் சமுதாயத்தை சேர்ந்த தமிழ்நாட்டினுடைய எல்முருகன் மத்திய அமைச்சரவையில இருக்காரு, தமிழ்நாட்டு நலனுக்காக நாங்கள் செய்யும் முயற்சிகளுக்கு இங்கு உள்ள மாநில அரசு தடுத்து வருது அப்படின்னும், நாட்டை கொள்ளையடிக்கவே திமுக அரசு வளர்ச்சியை தடுக்குது, மத்திய அரசினுடைய திட்டங்களை தமிழ்நாடு அரசு ஏன் தடுக்குது அப்படின்றத மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம திமுக பொய் வேஷமும் போடுறாங்க, அதோட சேர்த்து திமுக பிரிந்தாலும் கொள்கையை பின்பற்றுது அப்படின்னும், திமுகவில் இங்க இருக்க முடியாது அப்படின்னும், திமுகவை இனி தேடினாலும் கிடைக்காது, திமுக காணாமல் போயிடும் அப்படின்னும், ஏன்னா இங்க அண்ணாமலை இருக்காரு அப்படின்ற மாதிரியும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசியிருக்காரு. பணத்தை கொள்ளையடிக்க முயற்சித்து மக்களை ஏமாற்றி வரும் திமுக காங்கிரஸ் கட்சிகள் அப்புறப்படுத்த வேண்டிய கட்சிகள் அப்படின்ற மாதிரியும், திமுக குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமே முக்கிய பதவியில வகித்து வராங்க, அவங்க ஏழை எளிய மக்களை பற்றி கவலைப்படுவதே இல்லை அப்படின்ற மாதிரியும், தங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் நலனே முக்கியம் அப்படின்னு திமுக அரசு செயல்படுது அப்படின்ற மாதிரியும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விமர்சித்தும் பேசியிருக்காரு. இவை அனைத்துமே அவர் பேசும்பொழுது அப்படி MP kanimozhi அவர்களும் அதே மேடையில இருந்திருக்காங்க. மற்றொரு பக்கம் பாஜக தொண்டர்கள் எல்லாருமே இப்படி பேசியதை கேட்டதுமே உற்சாகம் அடைந்து அப்படி கைதட்டல் ஆரவாரமும் செய்திருக்காங்க. பிறகு செய்தியாளர்களை சந்தித்து பேசும்பொழுது kanimozhi அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய பேச்சுக்கு பதில் கொடுக்கிற விதமாக தான் இதுவரைக்கும் திமுக அரசை எவ்வளோ பேரு காணாமல் போயிடும் அப்படின்னு பலரும் சொல்லியிருக்காங்க. நாங்க எல்லாரையுமே பார்த்திருக்கோம், ஆனா அப்படி சொன்னவங்க தான் காணாம போயிருக்காங்க, திமுக இங்கேயே தான் இருக்கு அப்படின்ற மாதிரியும் பேசியிருக்காங்க. இதுவும் தற்பொழுது சமூக வலைத்தளங்கள்ல பேசப்பட்டுட்டும் வருது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.